தலைமைச் செயலகத்தில் யாகம் நடத்தியிருக்கிறார் O Panner selvam. தான் முதல்வராக வேண்டி துணை முதலமைச்சர் அறையில் மிக ரகசியமாக இந்த யாகம் நடத்தப்பட்டிருக்கிறது என பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார் ஸ்டாலின். தலைமைச் செயலகத்தில் யாகம் நடந்தது உண்மையா? எதற்காக நடத்தப்பட்டது இந்த ரகசிய யாகம்? விவரிக்கிறது இந்த காணொளி. தலைமைச் செயலகத்தில் துணை முதலமைச்சர் அறையில் யாகம் நடந்தது உண்மைதான் என சொல்கிறார்கள் தலைமைச் செயலகத்தில் வேலை பார்ப்பவர்கள். மிகவும் ரகசியமாக நடத்தப்பட்ட இந்த யாகத்தை மோப்பம் பிடித்த திமுக ஆதரவு தலைமைச் செயலக ஊழியர்கள் உடனடியாக ஸ்டாலினுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். விஷயம் தெரிந்த அடுத்த கணமே விழா ஒன்றில் பேசிய ஸ்டாலின் இபிஎஸ்க்கு எதிராக யாகம் நடத்தியிருக்கிறார் OPS என சர்ச்சை நெருப்பை பற்ற வைத்து விட்டார். ஆனால் முதலமைச்சர் இபிஎஸ்க்கு தெரியாமல் தலைமைச் செயலகத்தில் இந்த யாகம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என அடித்துச் சொல்கிறார்கள் உளவுத்துறையின் மூத்த அதிகாரிகள். முதலில் யாகம் நடந்ததாக எப்படி சொல்கிறார் ஸ்டாலின் என கேட்ட ஜெயக்குமாரும் மறுநாள் ஒருபடி இறங்கி வந்து ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வைத்தால் அந்த புகையை கூட யாகம் என்பாரா ஸ்டாலின் என பதில் கேள்வி கேட்டிருக்கிறார். ஆக யாகம் நடந்ததாக சொல்லப்படுவது ஓரளவு கசிந்து ஊர்ஜிதமாகி இருக்கிறது. பின் ஏன் இந்த யாகத்தை நடத்தினார் OPS? இந்த ஒற்றை கேள்விதான் தலைமைச் செயலக வட்டாரத்தையும் தமிழக அரசியலையும் இப்போது சுற்றி சுழன்று அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த யாகம் OPS முதலமைச்சராக வேண்டி நடத்தப்பட்டதல்ல, துணை முதலமைச்சர் பதவியை தக்க வைப்பதற்காகவே நடத்தப்பட்ட யாகம் என்கிறார்கள் ஓபிஎஸ்ஸின் அனுதாபிகள். காரணம், OPS ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்வது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் ஏறக்குறைய இறுதிக்கட்டத்தை அடைந்துவிட்டது. வழக்கின் போது சபாநாயகர் தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்களுக்கு ஒரு மாதிரியாகவும் OPS ஆதரவு எம்எல்ஏக்களுக்கு ஒரு மாதிரியாகவும் ஏன் நடந்து கொண்டார் என்று நீதிபதிகள் இடையில் கேட்ட ஒரு கேள்வி OPS தரப்பை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. அதன் பொருட்டே ஓபிஎஸ்ஸின் ஆஸ்தான ஜோதிடரின் ஆலோசனையின்படியே துணை முதலமைச்சரின் அறையில் சில மாற்றங்களை செய்து இந்த மகா யாகத்தை நடத்தியிருப்பதாக சொல்கிறார்கள். இங்கு எழும் முக்கிய கேள்வி, அரசு கட்டிடத்தில் தலைமைச் செயலகத்தில் யாகம் நடத்தலாமா என்பதுதான். ஆனால் யாகம் நடத்தினால் முதல்வராக முடியுமா என பதில் கேள்வி கேட்டு இந்த விவகாரத்தை திசை திருப்பியிருக்கிறார் OPS. ஆக மொத்தத்தில் OPS நடத்தியதாக சொல்லப்படும் இந்த மகா யாகம் உச்ச நீதிமன்றத்தில் இறுதி கட்டத்தை அடைந்திருக்கும் வழக்கின் போக்கை மாற்றுமா? ஓபிஎஸ்ஸின் துணை முதலமைச்சர் பதவியை காப்பாற்றுமா? இந்த கேள்விக்கான விடை இன்னும் சில வாரங்களில் தெரிந்துவிடும் என சிரித்துக் கொண்டே சொல்கிறார்கள் டெல்லி செய்தியாளர்கள்.